தமிழ்நாட்டின் முன்னணி மருத்துவமனையான பிரசாந்த் ஹாஸ்பிட்டல்ஸ் சுகாதார பராமரிப்பில் ஒரு மிகப்பெரிய சாதனையை நிகழ்த்தியிருப்பதாக அறிவித்துள்ளது. சென்னையை தலைமையிடமாக கொண்ட பிரசாந்த் ஹாஸ்பிட்டல்ஸ் ரோபோட்டிக் அறுவை சிகிச்சை மையத்தின் மூலம் நூறு வெற்றிகரமான அடிவயிறு அறுவை சிகிச்சைகள் மேற்கொண்டு சாதனை படைத்துள்ளது. இந்த அறுவை சிகிச்சைகளை முதன்மை மருத்துவரான டாக்டர் பாரிமுத்துக்குமார் வழிநடத்தினார். இந்தியாவில் உள்ளூர் ரோபோ உதவியுடன் தொலைதூர அறுவை சிகிச்சை செய்த முதல் நிபுணராகவும் இவர் சிறப்பிடம் பெற்றிருக்கிறார். பித்தப்பை அகற்றல், கர்ப்பப்பை அகற்றல், குடலிறக்க அறுவை சிகிச்சைகள், பெருங்குடல் புற்றுநோய் அறுவை சிகிச்சை உள்ளிட்டவை இதில் அடங்குகின்றன.
ரோபோட்டிக் அறுவை சிகிச்சை அப்படின்னும் போது மக்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு விழிப்புணர்வு வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. ஈவன் தோ நமக்கு வந்து அவைலபிளாக இருந்தாலும் விழிப்புணர்வு ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ இப்போ நம்ம வந்து நூறு சர்ஜரிஸ் வந்து இந்த S S I Mantra Indian made robo வச்சு நூறு சர்ஜரிக்கு மேலே ஆப்ரேஷன் பண்ணியிருக்கோம். அப்படிங்கிறது மெயினாக என்னதுக்காக அதை பண்ணுறோம் அப்படின்னா, மக்களுக்கு ஃபஸ்ட்டு விழிப்புணர்வு வேணும். ரோபோட்டிக் அறுவை சிகிச்சை அப்படின்னா பயப்பட தேவை கிடையாது. அது ரோபோன்னு நம்ம சொன்னாலும் ரோபோ கருவியை பயன்படுத்தி ஒரு டாக்டர் தான் பண்ணுறாங்க. ஸோ அதனால் பயப்படாம பண்ணலாம். இதுக்கு இன்னைக்கு வந்த பேஷண்ட்ஸும் நிறைய பேர் சொன்னாங்க, அவங்க என்னென்ன பெனிஃபிட்ஸ் பண்ணாங்க வந்துச்சு அவங்களுக்கு. அதனால இந்த ரோபோட்டிக் அறுவை சிகிச்சையில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ அது எல்லா மக்களுக்கும் போய் சேரணும். அந்த மாதிரி ஒரு விழிப்புணர்வு வேணுங்கிறது தான் விழிப்புணர்வு தான் மெயினாக அதை பண்ணுறது. ஸோ ரோபோட்டிக் அறுவை சிகிச்சைங்கிறது ஃபியூச்சர். எல்லா அறுவை சிகிச்சையும் ரோபோட்டிக், நம்ம ஓப்பன் சர்ஜரி பண்ணுற எல்லா விஷயத்தையும் நூற்றுல தொண்ணூறு சதவீதம் வந்து ரோபோட்டிக் மூலமாக பண்ண முடியும். அதோட பலன்கள் எல்லா மக்களுக்கும் போய் சேரணும் அப்படிங்கிறது தான் இந்த இதோட நோக்கம் எங்களுக்கு. அறுவை சிகிச்சை அப்படின்றத நம்ம சொல்கிறோம் இல்லையா, நார்மல் ஆப்ரேஷன் ரோபோட்டிக் அறுவை சிகிச்சை என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா, ரோபோட்டிக் அறுவை சிகிச்சையில் சிறுதுளை சிறுதுளை ஆப்ரேஷன் சொல்லுவோம். அது சிறுதுளை ஆப்ரேஷன் தான். இந்த ரோபோட்டிக் கருவிக்கும் அந்த லாப்ரோஸ்கோபிங்கிற கருவிக்கும் என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா, இந்த லாப்ரோஸ்கோபிக் கருவிங்கிறது டூ டைமென்ஷன், அதாவது ரெண்டு டைமென்ஷன், ஒன்று நேராக போகலாம் இல்லை சைடில் போகலாம், அந்த மாதிரியான ஒரு கருவி தான் லாப்ரோஸ்கோபிக் கருவி. இந்த ரோபோட்டிக் கருவிங்கிறது வந்து நம்மளோட மணிக்கட்டை மாதிரி. ஸோ முந்நூற்றி அறுபத்தாறு ஆல்மோஸ்ட் முந்நூற்றி அறுபத்தாறு டிகிரி அதை ரொட்டேட் பண்ண முடியும். ஸோ சிறு துளை மூலமாக போய் அந்த ரோபோட்டிக் கருவி எந்த டைரக்ஷன்ல வேணா மூவ் பண்ணலாம் அப்படிங்கிறதுனால இது மக்களுக்கு வந்து பெனிஃபிட் அதிகம். ஏன்னா பெரிய ஆப்ரேஷனும் அந்த சிறு துளை மூலமாக உள்ளே போயிட்டு அந்த ரோபோட்டிக் கருவி வச்சு பண்ண முடியும். ஸோ இதனால பேஷண்ட் ரெக்கவரி, ஹாஸ்பிட்டலில் வந்து ரெக்கவரிங்கிறது ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும். ஒரு நாள் ரெண்டு நாள்லேயே அவங்க டிஸ்சார்ஜ் ஆகிடுவாங்க. சில ஆப்ரேஷன்லாம் காலையில் பண்ணி சாயந்தரம் டிஸ்சார்ஜ் ஆகிற அளவுக்கு கூட பேஷண்ட்ஸ் கம்ஃபர்டபுளாக இருக்காங்க. ஸோ இது என்ன ஆகும்னா மக்களுக்கு வந்து ஹாஸ்பிட்டல் ஸ்டே கம்மியாகும், சரிங்களா? ஸ்டே மட்டும் கிடையாது, அவங்க வந்து டெய்லி ஆக்டிவிட்டி பழையபடி எல்லா ஆக்டிவிட்டியும் பண்ணுறதுக்கு சீக்கிரம் ரெக்கவரி ஆகி வந்துருவாங்க. ஸோ இது பேஷண்ட்ஸ்க்கும் அவங்க கூட இருக்க அட்டண்டருக்கும் ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். எஸ்பெஷலி இன்னைக்கு பார்த்த மாதிரி எனக்கு வந்து வயசாயிடுச்சு, எழுபது வயசாயிடுச்சு, எண்பது வயசாயிடுச்சு அப்படின்ற கதையே கிடையாது. இன்னைக்கு தொண்ணூறு வயசுல உள்ளவங்களுக்கும் நம்ம ரோபோட்டிக் சர்ஜரி பண்ணுறோம். ஹார்ட் பேஷண்ட்ஸ்க்கும் ரோபோட்டிக் சர்ஜரி பண்ணுறோம். இந்த ரோபோட்டிக் அறுவை சிகிச்சைங்கிறது நம்ம ஹார்ட் பேஷண்ட்ஸ்க்கும் பண்ணுறோம், ஹார்ட் ஆப்ரேஷன் ரோபோட்டிக் மூலமாக பண்ணுறாங்க. ஸோ இது வந்து பெனிஃபிட்ஸ் வந்து மக்களுக்கு ஃபஸ்ட்டு போய் சேரணும். ஃபஸ்ட்டு மக்களுக்கு என்ன விழிப்புணர்வுனா, ரோபோட்டிக் அறுவை சிகிச்சை ஐயோ எனக்கு வேணாங்க அப்படின்னு தவிர்க்க தேவை கிடையாது. அது சேஃபான சர்ஜரி தான். அது அவங்க எப்படி அடாப்ட் பண்ணிக்கணுங்கிறது மட்டும்தான் இருக்குது. ஸோ இது மக்களுக்கு போய் சேரணும். ரோபோட்டிக் அறுவை சிகிச்சை சேஃப். ஸோ சேஃபாக பண்ண சேஃப் ஹேண்ட்ஸில் எல்லாமே சேஃப்.